உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த அரசு யாருக்கு அஞ்ச போற அரசு அல்ல.
மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி தலைவர் எடுத்த முதற்படி, மக்கள் செல்வி வகுத்த வழிபடி, தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி, மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி, விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி செய்த எங்கள் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. மக்களுக்கான பல நல்ல திட்டம், மாணவர்க்காக உயர்தர கல்வி, கனவுகளுக்கான இலவச பள்ளி, அம்மா உணவக போக்கிடும் பசி, இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீணாகாது, தானாக வந்த கூட்டம்.
என்றும் வீழாது. துரோகங்கள் செய்தோரெல்லாம் நாடாள முடியாது. பாவங்கள் இல்லா கைகள் என்றும் தோற்காது. மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணமங்கலத்தில் அதிமுக திருவண்ணாமலை மத்திய மாவட்ட அம்மா பேரவை சார்பில் 8வது வார திண்ணை பிரச்சாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடந்துச்சு. பிரச்சாரத்துக்கு ஆரணி நகரமன்ற துணைத் தலைவர் பாரிபாபு தலைமை தாங்கினாங்க. ஒன்றிய செயலாளர்கள் கஜேந்திரன், கொளத்தூர் திருமால், அசோக்குமார், மாவட்ட மாணவர் அணி துணைத் தலைவர் மாருதி ராஜி முன்னிலை வகிச்சாங்க. நகர செயலாளர் பாண்டியன் வரவேற்றாங்க. எம்எல்ஏ சேவூர் எஸ். ராமச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கிட்டு பிரச்சாரத்தை தொடங்கி வச்சாங்க. பின்னர் நாகநதியிலிருந்து புதுப்பேட்டை வரை தொண்டர்களுடன் ஊர்வலமாக போய் துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இதுல அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்துக்கிட்டாங்க. பிரச்சாரத்துக்கான ஏற்பாடுகளை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரிபாபு செய்திருந்தாங்க.
ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கயவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், பண்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.
அடுத்த வாட்டி நம்மளுக்கு தான் எம்எல்ஏ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி நம்மளுக்கு தான் எம்எல்ஏ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி நம்மளுக்கு தான் எம்எல்ஏ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.